வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். ஆவியானவரே, உம்மை அன்போடு வரவேற்கிறோம். ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. எல்லா ஆவியின் வரங்களோடு பலமாய் இன்று இறங்கும் இன்று ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. ஆண்டவரே, எங்கள் தகப்பனே, ஆண்டவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய அதிசயங்களுக்காக உம்மை ஆராதிக்கிறோம். நீர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடேன் என்றவர் இஸ்ரவேலின் தேவனே, நீர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை ராஜா. நன்றி இயேசுவே. ஹல்லேலூயா. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவே. ஹல்லேலூயா. இரக்கமுள்ளவரே, ஆமென் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வானங்கள் இன்று திறக்கட்டுமே, அபிஷேக மழையை பெய்யட்டுமே, உன்னத ஆவியை ஊற்றிடுமே, மறுரூபமாய் என்னை மாற்றிடுமே. ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. ஆண்டவரே, தகப்பனே, ஆண்டவரே, எங்களுக்காக இந்த பூமியில வந்து மரித்தவரே, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். எங்களுக்காக தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் இயேசுவே. கர்த்தாவே, உம்முடைய மகிமைப்படுத்துகிறோம். பெந்தகோஸ்தே நாளின் அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கட்டுமே. பலத்த காற்றின் முழக்கம் போல் ஒரு வல்லமை இங்கு வீசட்டுமே. ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. ஆண்டவரே, அப்பா, ஆண்டவரே, காற்றையும் கடலையும் அதட்டி அமர்த்தி அற்புதம் செய்தவரே ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையிலே காற்றை போல கடலை போல ஆண்டவரே வெள்ளம் போல ஆண்டவரை சூழ்நிலைகள் வந்தாலும் நீர் அமை அமைதிப்படுத்துகிற தேவன் ஆண்டவர். உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் இயேசுவே. உம்முடைய நாமத்தை நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி இயேசுவே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை ஆராதனை செய்கிறோம், உயர்த்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அக்கினிமயமான நாவுகள் எங்கள் மேல் வந்து இறங்கட்டுமே. ஆவியின் வரங்கள் யாவையுமே வெளிப்படுத்தணுமே, செயல்படுத்தணுமே. ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. ஆண்டவரே, கர்த்தாவே, ஆண்டவரே, அக்கினிமயமான நாவுகளாக எங்களை மாற்றுகிறவர், ஏழு குத்து விளக்குகளின் மத்தியிலே உலாவும் பரிசுத்த தேவனே ஆண்டவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கேருபீன்கள் சேராபீன்கள் மத்தியில் வாசம் பண்ணுகிறவரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் ஆண்டவரே. கண்ணீர் கவலைகள் மறையணுமே, கட்டுகள் யாவும் உடையணுமே, அற்புதம் அதிசயம் நடக்கணுமே, நீர் யாரென்று ஜனம் அறியணுமே. ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. எல்லா ஆவியின் வரங்களோடும் பலமாய் இங்கு இறங்கும் இன்று ஆவியானவரே அனலாய் இறங்கிடுமே. ஆண்டவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. கண்ணீர்கள் கவலைகள் யாவும் ஆண்டவரே அப்பா மறையட்டும் ஆண்டவரே. கட்டுகள் யாவும் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் பரிசுத்தர், கர்த்தர் பெரியவர், அவர் மகிமையின் தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் பிதாவே, உம்மை நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் ஆண்டவரே தகப்பனே, நாங்கள் ஆண்டவரே துதி பலிகளை செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தாவே, ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவரே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் ஆண்டவரே, ஆண்டவரே நீர் ஆண்டவரே அப்பா அந்த இடத்திலே இறங்கி ஆண்டவரே, ஆண்டவரே நீர் விசாரிக்கிற தேவனாய் இருக்கிறபடினால் ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வீராக ஆண்டவரே. எந்தெந்த சூழ்நிலைகளில் இருக்கிறார்களோ ஒவ்வொரு மத்தியிலும் நீர் இறங்கி வருவீராக ஆண்டவரே. நீர் நீதியாய் ஆண்டவரை விசாரிக்கிற தேவன் ஆண்டவரே, நீர் நித்திய தேவன், சத்திய தேவன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. அவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுகிறேன். கலங்காதே, திகையாதே, பலம் கொண்டு திடமனதாயிரு. ஆமே. உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக.